நம் வாழ்வில் வறுமை எப்படி வருகிறது? அது திடீரென்று நம் கதவை தட்டினால் அதை எப்படி தடுப்பது? இந்த கேள்விகள் நம்மில் பலருக்கு தினமும் எழுகின்றன. பணம் இல்லாததுதான் வறுமையா அல்லது மனதின் ஏதோ ஒரு குறைபாடும் அதற்கு காரணமா? இன்று ஒரு அற்புதமான கதை மூலம் இந்த கேள்விகளுக்கு பதில்களை தேடுவோம். இந்த கதை நம்மை சிந்திக்க வைக்கும், கவரும், வாழ்க்கையின் ஆழமான உண்மைகளைக் காட்டும். வாருங்கள், கைலாசத்தில் மகாசிவன் சொன்ன இந்த கதைக்குள் நுழைவோம். கைலாசத்தில் பனியால் மூடப்பட்ட அந்த சிகரத்தில் மகாசிவன் தியானத்தில் மூழ்கியிருந்தார். வானம் நீல நிறமாக பிரகாசிக்கிறது. குளிர்ந்த காற்று அவரது சடைமுடியில் விளையாடுகிறது. பறவைகளின் கீச்சொலிகள் அந்த அமைதியை மேலும் இனிமையாக்குகின்றன. அங்கு நாரத மகரிஷி வந்தார். அவரது கண்களில் கண்ணீர், இதயத்தில் துயரம். மகாதேவா, பூலோகத்தில் சஞ்சாரம் செய்து வந்தேன். அங்கு மனிதர்கள் வறுமையால் வாடுகிறார்கள். ஒரு தாய் தன் பச்சிளம் குழந்தைக்கு ஒரு வாய் சோறு போட முடியாமல் அழுகிறாள். ஒரு தந்தை தன் மகனுக்காக ஒரு ஜோடி ஆடை வாங்க முடியாமல் தலைகுனிந்தார். அவர்களின் பசியையும் கண்ணீரையும் பார்த்தால் என் இதயம் நொறுங்குகிறது. இந்த வறுமை ஏன் வருகிறது? இதை எப்படி தவிர்ப்பது? பணம் இருந்தால் உறவுகளை மறந்து விடுகிறார்கள். பணம் இல்லாவிட்டால் மரியாதையும் கிடைப்பதில்லை. மனிதர்கள் என்ன செய்தால் இந்த துன்பங்களில் இருந்து விடுபடுவார்கள் என்று நாரதர் தொண்டை வறண்டு கேட்டார். மகாசிவன் கண்களைத் திறந்தார். அவரது புன்னகையில் அமைதியும் அவரது கண்களில் நாணமும் தெரிந்தன. நாரதா, உன் துயரம் எனக்கு தெரியும். உன் கேள்விகளுக்கான பதில் ஒரு கதையில் உள்ளது. அந்த கதையை பொறுமையாக கேள், உன் இதயத்தில் உள்ள பாரம் குறையும் என்று கூறினார். முன்பு ஒரு சிறிய கிராமம் ஒரு மனதை உலுக்கும் சிந்திக்க வைக்கும் கதை தொடங்கியது. அங்கு கோவிந்த் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அந்த கிராமம் பசுமையான வயல்களாலும் குளிர்ந்த காற்றாலும் சிறிய குடிசைகளாலும் நிறைந்திருந்தது. கோவிந்த் தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து வயல்களில் கடினமாக உழைப்பார். வெயிலில் வியர்வை சிந்தி, மழையில் நனைந்து தன் குடும்பத்திற்காக உழைத்தார். மாலை வீடு திரும்பி தன் மனைவியுடன் குடிசை முன் அமர்ந்து, நம் வாழ்க்கை இப்படித்தான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவரது கடின உழைப்பால் பயிர்கள் நன்றாக விளைந்தன. பணமும் சம்பாதித்தார். கிராமத்தில் உள்ள அனைவரும் அவரை ஒரு நல்ல விவசாயி என்று பாராட்டினர். ஆனால் கோவிந்தின் வாழ்க்கையில் ஒரு குறை இருந்தது. குழந்தை பாக்கியமில்லை. ஆண்டுகள் கடந்தன. அவரது மனைவியின் கண்களில் அந்த துயரம் தெளிவாக தெரிந்தது.
எனக்கு குழந்தைகள் இல்லை என்றால் இந்த வாழ்க்கை எதற்கு என்று அவள் இரவுகளில் அழுவாள். கோவிந்த் அவளை ஆறுதல் படுத்தினார். கடவுள் சரியான நேரத்தில் நமக்கு மகிழ்ச்சி தருவார் என்று ஒரு நாள் கிராம கோவிலில் பெரிய பூஜை செய்தார்கள். அன்று இரவு கோவிந்தின் மனைவி கர்ப்பமாக இருப்பதாக தெரிந்தது. மகிழ்ச்சியில் கோவிந்தின் இதயம் பொங்கி வழிந்தது. ஊர் முழுவதும் பண்டிகை கொண்டாடினார். மிக்க நன்றி என்று கடவுளுக்கு நன்றி கூறினார். ஒன்பது மாதங்களுக்குப் பிறகு இரட்டை குழந்தைகள் பிறந்தன. ஒரு பையன் சூரி, மற்றொரு பெண் சுமதி. அன்று கோவிந்தின் கண்களில் மகிழ்ச்சி நிற்கவில்லை. என் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகிவிட்டது என்று வானத்தை பார்த்து கண்ணீருடன் கடவுளுக்கு நன்றி கூறினார். அவர் இரண்டு குழந்தைகளையும் அன்புடன் வளர்த்தார். சூரி சிறுவயதிலிருந்தே கடின உழைப்புடன் வளர்ந்தார். ஐந்து வயதிலேயே தந்தையுடன் வயலில் உதவி செய்வார். அப்பா, நான் பெரியவனானதும் உங்களைப் போலவே கடினமாக உழைப்பேன் என்று கோவிந்த் தனது சிறிய குரலில் சொன்னபோது அவர் சிரித்து, நீ என் இதயத்தின் தங்கம் என்று அந்த குழந்தையை முத்தமிட்டார். சுமதி அழகாகவும் சுறுசுறுப்பாகவும் வளர்ந்தாள். அவளுக்கு படிப்பு, விளையாட்டுகள், வீட்டு வேலைகள் அனைத்தும் எளிதாக வந்தன. அப்பா, நான் ஒரு நாள் ராணி போல இருப்பேன் என்று அவள் கனவு கண்டாள். நாட்கள் கடந்துவிட்டன. குழந்தைகள் பெரியவர்கள் ஆனார்கள். கோவிந்த் இரவில் அவர்களுடன் அமர்ந்து, நீங்கள் பெரியவர்களாக வளர வேண்டும் என்றார். சூரியின் தந்தை இந்த கிராமத்திற்கு மரியாதை கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன வார்த்தைகளை மனதில் வைத்துக் கொண்டார். சுமதி கனவு காணத் தொடங்கினாள். ஆனால் கோவிந்துக்கு ஒரு கனவு இருந்தது. தன் மகள் சுமதியை பணக்காரர் வீட்டில் மருமகளாக பார்க்க வேண்டும். என் சுமதி ராணி போல வாழ வேண்டும். அவளுக்கு எந்த குறையும் வரக்கூடாது என்று கிராமத்தில் உள்ள அனைவரிடமும் சொல்வார். ஒருநாள் பக்கத்து ஊரில் ஒரு பணக்கார வியாபாரியின் மகன் இருப்பதாக தெரிந்தது. அந்த குடும்பத்தை பற்றி கேட்ட கோவிந்த் இதுவே சரியான சம்பந்தம் என்று நினைத்தார். அவன் தன் சக்திக்கு மீறி செலவு செய்தான். தங்க நகைகள், விலை உயர்ந்த ஆடைகள், பெரிய விருந்துகள். திருமண நாளில் கோவிந்தின் கண்களில் மகிழ்ச்சியும் இதயத்தில் பெருமையும் நிறைந்திருந்தன. சுமதி அழகாக அலங்கரித்துக் கொண்டு மாமியார் வீட்டிற்குச் சென்றாள். ஆனால் அன்று சூரியின் மனதில் ஒரு துக்கம் மிஞ்சியிருந்தது. தங்கை சென்றுவிட்டாள். இனி என்னுடன் யார் விளையாடுவார்கள் என்று தனியாக அமர்ந்து அழுதான் கோவிந்த். அவனைத் தேற்றினான். நீ என்னுடன் இருக்கிறாய் அல்லவா, அதுவே எனக்கு போதும் என்று. ஆனால் சில நாட்களிலேயே கோவிந்தின் வாழ்க்கையில் ஒரு புயல் வந்தது. ஒரு மாலை வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்த போது அவருக்கு திடீரென தலை சுற்றி மயங்கி விழுந்தார்.
சூரி கவலையுடன் வீட்டிற்கு அழைத்து வந்தார். மருத்துவர் வந்து, இது ஒரு பெரிய நோய், இதற்கு நிறைய செலவாகும் என்று கூறினார். சூரியின் கண்களில் நீர் வழிந்தது. அப்பாவை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று வீட்டில் இருந்த பணத்தை எல்லாம் செலவு செய்தார். மருந்துகளுக்காக பல நாட்கள் நகரத்திற்குச் சென்றார். ஆரோக்கியம் மேம்படவில்லை. ஒரு நாள் கோவிந்த் சூரியை அழைத்து, நீ எனக்காக நிறைய செய்தாய், இனி என்னை பற்றி யோசிக்காதே, உன் வாழ்க்கையை பார்த்துக்கொள் என்று பலவீனமான குரலில் சொன்னான். சூரி அழுது கொண்டே, அப்பா நீ இல்லை என்றால் நான் எப்படி இருப்பேன் என்று கேட்டான். அந்த இரவு கோவிந்த கண்களை மூடிக்கொண்டான். சூரியின் இதயம் உடைந்துவிட்டது. சூரியின் வாழ்க்கையில் தந்தை இல்லாத வெற்றிடம் விழுந்துவிட்டது. அந்த குடிசையில் ஒரு காலத்தில் கோவிந்தின் சிரிப்பும் பேச்சும் நிறைந்திருந்தது. இப்போது அங்கே அமைதி மட்டுமே மிஞ்சியிருந்தது. சூரி இரவுகளில் தனியாக அமர்ந்து, அப்பா நீ இல்லை என்றால் வீடு காலியாக இருக்கிறது என்று மனதில் வலியை மறைத்துக் கொண்டு அழுவான். கோவிந்தின் இறுதி சடங்குகளுக்காக எப்படியோ கொஞ்சம் பணம் சேர்த்தான். கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் வந்து, கோவிந்த நல்ல மனிதர், நீ அவருடைய மகனாக பெருமைப்படு என்று ஆறுதல் கூறினார்கள். சூரி தந்தையின் கடைசி விருப்பப்படி அனைவருக்கும் உணவு பரிமாறினான். ஆனால் அன்று அவனுடைய தங்கை சுமதி வந்தாள். அவள் அண்ணனை பார்த்தாள். பழைய உடைகள், பசியால் வாடிய முகம், அவள் கண்களில் அன்பை விட இரக்கமே தெரிந்தது. என் அண்ணன் இப்படி ஏழையாகிவிட்டான், அவனுடன் பேசினால் என் மரியாதை போய்விடும் என்று நினைத்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் மாமியார் வீட்டிற்கு சென்றுவிட்டாள் சூரி. அவள் திரும்பி பார்க்காமல், தங்கையே, நீயும் என்னை விட்டுவிட்டாயா என்று மனதிற்குள் அழுதான். ஆண்டுகள் கடந்தன. சூரியின் வாழ்க்கை கூலி வேலைகளுடன் தொடர்ந்தது. காலையில் வெயிலில் கற்களை தோண்டுவது, மாலையில் மற்றவர்களின் வயல்களில் வேலை செய்வது. இப்படி தினமும் கஷ்டப்பட்டு மனைவிக்கு வீட்டிற்கு இரண்டு வேளை உணவு சமைத்துக் கொடுத்தான். லட்சுமி ஒரு ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த பெண். அவள் சாதாரணமாக தோன்றினாலும் மனம் தங்கமாக இருந்தது. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நான் உன்னுடன் இருப்பேன் என்று சூரியை ஆறுதல் படுத்துவாள். ஆனால் சூரியின் மனதில் ஒரு துக்கம் இருந்தது. தன் தங்கை தன்னை மறந்துவிட்டாள் என்றும், ஒரு காலத்தில் தன்னுடன் விளையாடிய சுமதி இப்போது தன்னை பார்க்கக்கூட விரும்பவில்லையா என்றும் இரவுகளில் யோசித்து கண்ணீர் விடுவான். இங்கு சுமதியின் வாழ்க்கை பணக்காரர் வீட்டில் ஆடம்பரமாக நடந்தது. பெரிய வீடு, வேலைக்காரர்கள், தங்க நகைகள். அவளது கனவுகள் நிஜமாயின. அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். திருமண வயதை அடைந்தான். ஒரு பணக்கார குடும்பத்துடன் நடக்கவிருக்கிறது. மாமனார் மாமியார் சுமதியை அழைத்து, உன் மகன் திருமணத்திற்கு உறவினர்கள் அனைவரும் வருகிறார்கள். உன் அண்ணன் சூரியையும் அழைக்க மறக்காதே.
சுமதி சிரித்துக்கொண்டே சரி, அழைக்கிறேன் என்று சொன்னாள். ஆனால் அவள் மனதில் ஒரு பயம், ஒரு அகங்காரம் இருந்தது. அண்ணனை அழைத்தால் அவனது வறுமையை பார்த்து அனைவரும் என்னை கேலி செய்வார்கள், என் மரியாதை என்னவாகும் என்று யோசித்தாள். அவள் இதயத்தில் ஒருமுறை சகோதரி பாசத்தை விட பணம், கர்வம் அதிகமாகிவிட்டது. அங்கே சூரிக்கு மருமகன் திருமணம் பற்றி கிராமத்தில் ஒரு வேலைக்காரன் மூலம் தெரிந்தது. என் தங்கை மகன் திருமணம், நான் கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்று ஆனந்தமாக மனைவியிடம் சொன்னான். லட்சுமி பதட்டமாக, அழைப்பு இல்லாமல் எப்படி போவாய்? உன் தங்கை உன்னை அழைக்கவில்லையா என்று கேட்டாள். சூரியின் கண்களில் ஒரு சிறிய நம்பிக்கை தெரிந்தது. அழைப்பு இல்லாவிட்டால் என்ன? அவள் என் தங்கை, என் ரத்தம். ஒரு காலத்தில் என்னுடன் விளையாடினாள், என்னை அண்ணா என்றழைத்தாள். அவள் என்னை மறந்திருக்க மாட்டாள் என்று சொன்னான். அந்த வார்த்தைகளில் அவனது இதயத்தில் இருந்த துயரமும் அன்பும் கலந்திருந்தன. சூரி கிராமத்தில் ஒரு வியாபாரியிடம் கடன் வாங்கினான். என் தங்கையின் மகனுக்காக துணிகள் வாங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஜோடி நல்ல துணிகளை வாங்கினான். அந்த துணிகளை கையில் பிடித்துக் கொண்டு அன்று மாலை நடந்து சுமதியின் வீட்டிற்கு புறப்பட்டான். வழியில் வெயில் சுட்டெரித்தது. அவனது கால்கள் கொப்பளங்கள் ஆகின. ஆனால் தன் தங்கையை பார்த்தால் அவள் மகிழ்ச்சியடைவாள் என்ற மகிழ்ச்சியுடன் அவன் வீட்டின் வாசலுக்கு வந்தான். அந்த வீடு பெரியதாகவும் கம்பீரமாகவும் காட்சியளித்தது. தங்க விளக்குகள், வேலைக்காரர்களின் சலசலப்பு, திருமண கொண்டாட்டங்கள். சூரி வாசலில் நின்று கொண்டிருந்தான். கையில் துணிப்பையை இறுக்கமாக பிடித்துக் கொண்டு. அவன் கண்களில் ஆசை, இதயத்தில் பாசம். சுமதியின் அண்ணி அவனை பார்த்து, சுமதி, உன் அண்ணன் வந்துவிட்டான் என்று சொன்னாள். சுமதி கோபமாக, அவன் எப்படி இருக்கிறான்? நல்ல உடைகளை அணிந்திருக்கிறானா? கம்பீரமாக தெரிகிறானா என்று கேட்டாள். அண்ணி தலையை தொங்க போட்டுக்கொண்டு, இல்லை, பழைய உடைகளில்தான் வந்தான், பசியால் மெலிந்து பலவீனமாக இருக்கிறான் என்றாள். என்று சொன்னாள். சுமதியின் கண்களில் கோபம் மின்னியது. அவள் அண்ணனிடம் சென்றாள். ஆனால் எல்லோருக்கும் தெரியாமல் வீட்டின் பின்னால் அழைத்துச் சென்றாள். அண்ணா, உனக்கு அழைப்பு இல்லையே, ஏன் வந்தாய் என்று சூரி கடுமையாக கேட்டாள். அவள் கண்களில் அன்பை தேடினான். ஆனால் அங்கே அகங்காரம் மட்டுமே தெரிந்தது. தங்கச்சி, உன் மகன் திருமணம் என்று கேள்விப்பட்டேன். உனக்காகவும் உன் மகனுக்காகவும் துணிகள் கொண்டு வந்தேன் என்று சொன்னான். அந்த துணிப்பையை அவளுக்கு காட்டினான். சுமதி கோபமாக, நீ இப்படி கிழிந்த உடைகளுடன் வந்தால் எல்லோரும் என்னை கேலி செய்வார்கள். இவன் உன் அண்ணனா என்று கேட்டால் என் மானம் போய்விடும். அதனால்தான் உன்னை அழைக்கவில்லை என்று சொன்னாள். அந்த வார்த்தைகள் சூரி இதயத்தில் ஒரு அம்பு போல குத்தின. தங்கே, நீ என்னை இவ்வளவு குறைவாக மதிப்பிடுவாய் என்று நான் நினைக்கவில்லை.
என் மனைவியும் அழைப்பு இல்லாமல் போக வேண்டாம் என்று சொன்னாள். ஆனால் நான் உன் அன்புக்காக வந்தேன் என்று கண்ணீருடன் சொன்னான். சுமதியின் மனம் உருகவில்லை. எப்படியோ வந்துவிட்டாய் அல்லவா? இந்த சிறிய அறையில் இரு, வெளியே வரவேண்டாம். உன்னை யாராவது பார்த்தால் என் மரியாதை கெட்டுவிடும். உணவை இங்கேயே அனுப்புகிறேன். திருமணம் முடிந்ததும் போய்விடு என்று சொல்லிவிட்டு அந்த அறைக்கு பூட்டு போட்டுவிட்டு சென்றுவிட்டாள். சூரி அந்த இருண்ட அறையில் தனியாக அமர்ந்திருந்தான். அந்த அறையில் ஒரு சிறிய ஜன்னல் இருந்தது. அதன் வழியாக ஒரு சிறிய வெளிச்சம் மட்டுமே வந்தது. அவன் இதயத்தில் வேதனை, கண்களில் நீர். தங்கையே, நீ என்னை இங்கே அடைத்து விட்டாய் டோட். என் காதலுக்கு இதுதான் மரியாதையா என்று சுவர்களை பார்த்து அழுதான். பசியாக இருந்தது. தொண்டை வறண்டுவிட்டது. ஆனால் சுமதி திருமண கொண்டாட்டத்தில் அண்ணனை மறந்துவிட்டாள். ஒரு நாள் கடந்தது. இரண்டு நாட்கள் கடந்தன. சூரிக்கு பசி தாங்க முடியாத அளவுக்கு அதிகரித்தது. தண்ணீர் கூட இல்லை. நான் இங்கேயே இறந்து விடுவேனா? என் மனைவி, குழந்தைகள் அனாதைகளாகி விடுவார்களா என்று சத்தமாக கத்தினான். ஆனால் அந்த அலறல்கள் சுவர்களுக்குள்ளேயே நின்றுவிட்டன. இரண்டாம் நாள் மாலை சுமதியின் அண்ணி ஏதோ ஒரு வேலைக்காக அந்த பக்கம் வந்தாள். சூரியின் பலவீனமான அழுகுரலைக் கேட்டு யாரோ அழுகிறார்கள் என்று ஆச்சரியத்துடன் கதவை திறந்தாள். சூரி வெளியே வந்தான். பசியால் மெலிந்து சோர்வால் கண்கள் மங்கலாகி, அண்ணா, நீ எப்படி இங்கு வந்தாய்? யார் பூட்டினார்கள் என்று அவள் கவலையுடன் கேட்டாள். சூரி தங்கையை பற்றி சொல்லவில்லை. நான் இந்த அறையில் என்ன இருக்கிறது என்று பார்க்க வந்தேன். யாரோ பூட்டிவிட்டார்கள். நீ திறக்கவில்லை என்றால் நான் இங்கேயே இறந்திருப்பேன் என்று கண்ணீருடன் சொன்னான். அவள் அவனை பார்த்து பரிதாபப்பட்டாள். சூரி பின் வாசல் வழியாக வெளியே சென்றான். வழியில் அவனது கால்கள் தடுமாறின. தாகத்தால் கண்கள் சுழன்றன. என் மனைவியும் குழந்தைகளும் எனக்காக காத்திருக்கிறார்கள் என்று நினைத்து நடந்தான். ஒரு மரத்தடியில் அவன் மயங்கி விழும்போது ஒரு வயதான பெண் அவனை தாங்கினாள். அவள் அவனுக்கு தண்ணீர் கொடுத்தாள். ஒரு துண்டு சோறு கொடுத்தாள். சூரி கண் திறந்து, நீங்கள் யார்? ஏன் என்னை காப்பாற்றினீர்கள் என்று கேட்டான். அந்த வயதான பெண் சிரித்து, நான் ஒரு சாதாரண பெண். உன் துயரத்தை பார்த்தேன். இந்த தோட்டத்தில் பழங்களை எடுத்துக்கொள், உன் வறுமை நீங்கும் என்று சூரிக்குச் சொன்னாள். அந்த வயதான பெண்ணின் வார்த்தைகளைக் கேட்டு அவள் காட்டிய தோட்டத்தை நோக்கி நடந்தான். அவன் கால்கள் இன்னும் தடுமாறின. பசி இன்னும் தீரவில்லை. ஆனால் அவள் வார்த்தைகளில் ஒரு நம்பிக்கை இருந்தது. அவன் அந்த தோட்டத்திற்குள் நுழைந்தான். அங்கே பசுமையான மரங்கள், வண்ணமயமான பழங்கள், குளிர்ந்த காற்று. அவனுடைய கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசித்தன.
இங்குள்ள பழங்களை சாப்பிட்டால் என் பசி தீரும் என்று ஒரு மரத்தருகே சென்று ஒரு சிவந்த பழத்தை எடுத்தான். அந்த பழத்தை சாப்பிட்டான். அது இனிமையாகவும் சுவையாகவும் இருந்தது. அவனுடைய இதயத்தில் ஒரு புதிய சக்தி வந்ததைப் போல் உணர்ந்தான். இந்த பழங்களை வீட்டிற்கு எடுத்துச் சென்றால் என் மனைவி குழந்தைகளும் மகிழ்ச்சியடைவார்கள் என்று யோசித்து தன் பையில் கவனமாக நிரப்பிக் கொண்டான். அந்த வயதான பெண் அவரை பார்த்து சிரித்தாள். அவள் முகத்தில் ஒரு தாயின் பாசம் தெரிந்தது. மகனே, உன் கஷ்டங்கள் எனக்கு தெரியும். உன் மனைவி தினமும் என்னை வணங்குகிறாள். இந்த பழங்களை எடுத்துச் செல், உன் வாழ்க்கை மாறும். ஆனால் இந்த ஒன்பது வார்த்தைகளை நினைவில் கொள் என்று சொன்னாள். சூரி அவளை ஆச்சரியமாக பார்த்தான். அவள் குரல் அமைதியாகவும் கம்பீரமாகவும் இருந்தது. அவள் இப்படிச் சொன்னாள். பணம் இருந்து மனிதநேயம் இல்லாவிட்டால் வறுமை நிச்சயம். சோம்பேறித்தனம் செய்தால் வறுமை வரும். கடினமாக உழைத்தால் செல்வம் வரும். வேலையில் உயர்ந்த நிலையை அடைய முயற்சி செய்ய வேண்டும். அறியாமையை விட்டுவிட்டு அறிவை பெற வேண்டும். கர்மா பலன் உன்னுடைய கடின உழைப்பை பொறுத்தது. மற்றவர்களை திட்டுவது மனிதத்தன்மை அல்ல. வேலைக்கு பயந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஏழைகளை மதி, அவர்களை அவமதிக்காதே. காலம் ஒரே மாதிரியாக இருக்காது. மனிதத்தன்மை பணத்தை விட சிறந்தது. சூரி அந்த வார்த்தைகளை தன் இதயத்தில் ஆழமாக பதித்துக் கொண்டார். இந்த வார்த்தைகள் என் வாழ்க்கையை மாற்றும் என்று நினைத்தார். அந்த மூதாட்டி லட்சுமி தேவியின் அவதாரம். சூரி தன் மனைவியை தினமும் வணங்குவார். அந்த பக்தியின் பலனாக அவள் சூரியனை காப்பாற்றினாள். சூரி அவளுக்கு நன்றி சொல்லி பையை தோளில் போட்டுக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான். வழியில் அவனது மனம் சிந்தனைகளில் மூழ்கியது. என் சகோதரி என்னை அவமானப்படுத்தினாள். ஆனால் இந்த தேவி எனக்கு உதவினாள். பணத்தை விட மனிதத்தன்மை சிறந்தது என்று இப்போது புரிந்தது. அவன் மனதில் நினைத்தான். வீட்டிற்கு வந்தான். லட்சுமி அவனை பார்த்து ஆனந்தத்தில் அழுதாள். நீ பாதுகாப்பாக வந்துவிட்டாய், அதுவே எனக்கு போதும் என்று அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். சூரி பையை திறந்தான். அதில் பழங்களுக்கு பதிலாக தங்கம், வைரங்கள் இருந்தன. இருவரும் ஆச்சரியத்துடன் வாயடைத்துப் போயினர். இது தெய்வத்தின் ஆசிர்வாதம் என்று சூரி கண்ணீருடன் கூறினார். சூரி அந்த பணத்தைக் கொண்டு ஒரு சிறிய வியாபாரத்தை தொடங்கினார். கிராமத்தில் பயிர்களை வாங்கி நகரத்தில் விற்கத் தொடங்கினார். அவரது கடின உழைப்பு மற்றும் நேர்மையால் வியாபாரம் நன்றாக நடந்தது. சில ஆண்டுகளில் அவர் ஒரு பெரிய வீட்டை கட்டினார். கிராமத்தில் உள்ள அனைவரும் அவரை சூரி ஐயா என்று மரியாதையுடன் அழைக்கத் தொடங்கினர். ஆனால் அவரது மனதில் ஒரு துக்கம் இருந்தது. சுமதி தன்னை அவமானப்படுத்திய காயம் இன்னும் ஆறவில்லை.
ஒரு நாள் லட்சுமி அவரிடம், உன் சகோதரி உனக்கு அநீதி இழைத்தாள். ஆனால் அவள் உன் ரத்தம். அவளை மன்னித்து வீட்டிற்கு அழைத்து வா என்று கூறினார். சூரி யோசித்தார். என் மனைவி சொன்னது சரிதான், பணத்தை விட உறவுகளே முக்கியம் என்று நினைத்தார். ஒரு நாள் சூரி நல்ல உடைகளை அணிந்து ஒரு குதிரை வண்டியில் சுமதியின் வீட்டிற்குச் சென்றார். இந்த முறை அவர் ஒரு ராஜாவைப் போல் தோன்றினார். தங்கச் சங்கிலி, பளபளக்கும் உடைகள், கம்பீரமான நடை. சுமதி அவரைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். அண்ணா, நீங்கள் எப்படி இப்படி மாறினீர்கள் என்று கேட்டாள். சூரி சிரித்து, தங்கையே, வாழ்க்கை என்னை மாற்றியது. நீ என்னை அவமானப்படுத்திய போதும் நான் உன்னை மன்னித்தேன். நீ என் தங்கே, என்னுடன் வீட்டிற்கு வா, அவர் கூறினார். சுமதியின் கண்களில் நீர் வழிந்தது. நான் உனக்கு தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்துவிடு என்று அழுதாள். அன்று அவள் அண்ணனுடன் வீட்டிற்கு வந்தாள். சூரி சுமதிக்கு பரிசாக ஒரு ஜோடி பேசும் தங்க செருப்புகளை கொடுத்தான். அந்த செருப்புக்கள் லட்சுமி தேவி சொன்ன ஒன்பது ஞான வாக்கியங்களை உச்சரித்தன. சுமதி அவற்றைக் கேட்டு தன் தவறை உணர்ந்தாள். நான் பணத்திற்காக என் அண்ணனையும் மனிதநேயத்தையும் மறந்தேன் என்று நெஞ்சில் அடித்துக் கொண்டாள். அன்று முதல் அவள் மாறிவிட்டாள். ஏழைகளை மதிப்பதும் மற்றவர்களுக்கு உதவுவதும் தொடங்கினாள். சூரி அவளை பார்த்து மகிழ்ந்தான். தங்கையே, நீ மாறிவிட்டாய். இப்போது உனக்கு உண்மையான செல்வம் கிடைத்தது மனிதநேயம் என்று கூறினான். மகாசிவன் கதையை முடித்தார். நாரதா, இந்த கதையில் சூரி கடினமாக உழைத்து மனிதநேயத்தை மதித்து வறுமையிலிருந்து வெளியே வந்தான். சுமதி பணத்திற்காக உறவுகளை இழந்தாள். ஆனால் இறுதியில் மனிதநேயம் சிறந்தது என்பதை உணர்ந்தாள். வறுமை என்பது பணம் இல்லாதது அல்ல, இதயத்தில் அன்பு, கடின உழைப்பு இல்லாதது. கடினமாக உழைத்து மற்றவர்களை மதித்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறினார். நாரதர் கண்களில் நீர் வழிய, மகா தேவா, இந்த கதை என் இதயத்தை தொட்டது. மனிதர்களுக்கு இந்த உண்மையைச் சொல்லி அவர்களின் துன்பங்களை போக்குவேன் என்று கூறினார். மனிதநேயம் நிரந்தரமானது. கடின உழைப்பு, மற்றவர்களை மதித்தல், அகங்காரத்தை விடுதல் ஆகியவை நம்மை உண்மையான செல்வத்தை நோக்கி இட்டுச் செல்லும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஓம் நமசிவாய் என்று கருத்து தெரிவிக்கவும்.